இந்த பிரபஞ்சத்தில் மனிதனின் மிகப்பெரிய பயங்களில் ஒன்றாக விளங்குவது பாம்பு விஷம். அந்த பயத்தையே அருளாக மாற்றி உயிர்களை காக்கும் தெய்வமாக விளங்குபவள் தான் நாகதேவியான Manasa Devi. பாம்பு கடியிலிருந்து பாதுகாப்பு, நோய் நிவாரணம், சந்தானப்பேறு மற்றும் செழிப்பு ஆகியவற்றிற்காக கோடிக்கணக்கான மக்கள் ஆழ்ந்த நம்பிக்கையுடன் வழிபடும் இந்த மகாதேவி தெய்வீக பெண் சக்தியின் ஒரு வலிமையான வடிவமாக கருதப்படுகிறார். Manasamangal புராணங்களில் இருந்து Nag Panchami வழிபாடு வரை போராட்டம், அங்கீகாரம் மற்றும் அருளின் பாதையை வெளிப்படுத்தும் Manasa தேவியின் தெய்வீக வரலாறையும் மகிமையையும் இந்த வீடியோவில் விரிவாக அறிந்து கொள்ளப் போகிறோம். Manasa Devi என்பது பாம்புகளின் தெய்வமாக போற்றப்படும், மக்களால் ஆழ்ந்த பக்தியுடன் வழிபடப்படும் ஒரு இந்து நாட்டுப்புற தேவியாகும். குறிப்பாக வட மற்றும் கிழக்கு இந்தியா முழுவதும் பாம்பு கடியிலிருந்து பாதுகாப்பு, வளம், சந்தானப்பேறு மற்றும் செழிப்பு வேண்டி Manasa தேவியை மக்கள் வழிபடுகின்றனர். Manasa Devi நாகங்களின் அரசன் வாசுகியின் சகோதரி, மகரிஷி ஜரத்காருவின் மனைவி, மேலும் ஆஸ்திகனின் தாய் என கூறப்படுகிறார். சக்தி வாய்ந்த தேவியாக விளங்கும் அவர் சில சமயங்களில் கடுமையான தெய்வமாகவும் வர்ணிக்கப்படுகிறார். உரிய மரியாதையுடன் வழிபடும் பக்தர்களுக்கு அவர் பேரருளும் ஆசீர்வாதமும் அளிப்பார். ஹரித்வார், பஞ்ச்குலா மற்றும் பெங்காலத்தின் பல பகுதிகளில் உள்ள ஆலயங்கள் அவரது பிரதான திருத்தலங்களாகும். Manasamangal போன்ற புராணக் கதைகள் போராட்டம், அங்கீகாரம், ஏற்றுக்கொள்ளுதல் மற்றும் தெய்வீக பெண் சக்தி ஆகிய கருப்பொருள்களை வெளிப்படுத்துகின்றன. Manasa தேவியின் முக்கிய அம்சங்கள் அதிகாரம், நாகங்கள், விஷம், நோய் நிவாரணம், கருவுறுதல், செல்வம் மற்றும் செழிப்பு. புராணக் கதை Manasa Devi சிவபெருமானின் சிந்தனையிலிருந்து தோன்றியவர் என்றும் அல்லது காசியப முனிவருக்கும் கற்றுவிற்கும் பிறந்த மகளாகவும் கூறப்படுகிறது. தன் தெய்வீக அங்கீகாரத்திற்காக தந்தை மனைவி சண்டி பார்வதி உடன் ஏற்பட்ட மோதல்கள் அவரது கதைகளில் இடம்பெறுகின்றன. குடும்பம்: சகோதரன் வாசுகி நாகங்களின் அரசன், கணவர் ஜரத்காரு முனிவர், மகன் ஆஸ்திகன். பெயர்கள், பட்டங்கள்: விஷகரா விஷத்தை அளிப்பவள், நித்யா என்றென்றும் இருப்பவள், பத்மாவதி. வழிபாடு: பக்தர்கள் பால், பழங்கள் அர்ப்பணித்து கோவில்களில் நூல் கட்டி வேண்டுதல் செய்கின்றனர். குறிப்பாக செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் வழிபாடு நடைபெறுகிறது. ஹரித்வாரில் உள்ள Manasa Devi கோவில் மிக பிரசித்தி பெற்றது. புகழ்பெற்ற திருத்தலங்கள்: Manasa Devi கோவில், ஹரித்வார். பில்வா பர்வதத்தில் அமைந்துள்ள இந்த ஆலயம் வேண்டுதல்கள் நிறைவேறும் தலமாக அறியப்படுகிறது. Manasa Devi கோவில், பஞ்சுகுலா வட இந்தியாவின் முக்கியமான திருத்தலங்களில் ஒன்று. பெங்கால் அண்ட் வடகிழக்கு இந்தியா.
Manasamangal போன்ற நூல்கள் மூலம் பெங்கால கலாச்சாரத்தில் ஆழமாக இணைந்த தெய்வம். முக்கியத்துவம்: Manasa Devi புறக்கணிக்கப்பட்ட தெய்வங்களும் மனிதர்களும் அங்கீகாரம் பெறும் போராட்டத்தை பிரதிபலிக்கிறார். இது அவரை பெண் சக்தியின் வலிமையான சின்னமாக மாற்றுகிறது. விஷம், அழிவு மற்றும் பாம்பு தோல் மாற்றம், மறுபிறப்பு ஆகிய இரண்டின் சமநிலையை அவரது கதைகள் வெளிப்படுத்துகின்றன. மனசா தேவியின் வடிவ விளக்கம். மனசா சமஸ்கிருதம் மனசா மனாசா பாம்புகளின் இந்து தேவியாகும். பீகார், ஒடிசா, பெங்கால், ஆந்திர பிரதேசம், சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட், உத்தரகாண்ட், உத்தரப்பிரதேசம், ஹரியானா, பஞ்சாப், ராஜஸ்தான், அசாம் மற்றும் வடகிழக்கு இந்தியாவின் பல பகுதிகளில் அவர் வழிபடப்படுகிறார். அவர் தங்க நிற தோல், இனிய புன்னகையுடன் அழகிய பெண்ணாக சித்தரிக்கப்படுகிறார். சிவப்பு ஆடை, தங்க நகைகள் அணிந்திருப்பார். 4 கரங்களுடன் மேல்கரம் ஒன்றில் சங்கு, மற்றொரு கையில் தாமரை, கீழ்கரம் ஒன்றில் பாம்பு, மற்றொரு கையில் அபயமுத்திரை, பயம் வேண்டாம் என்ற ஆசீர்வாதம் காட்டப்படுகின்றது. பாம்புகளால் சூழப்பட்டு தாமரையில் அமர்ந்தவளாக பத்மாலயா அல்லது பாம்பின் மேல் நின்றவளாக காணப்படுகிறார். 7 நாகங்களின் குடை அவரை காக்கிறது. சில உருவங்களில் மகன் ஆஸ்திகன் மடியில் காணப்படுகிறார். அவரது வாகனம் அன்னப்பறவை. நேதா நேதோ என்ற தோழியும் உடன் இருப்பதாக கூறப்படுகிறது. பக்தி மரபுகள் பெங்காலத்தில் கணவர் ஜரத்காருவுடன் அரிதாகவே சித்தரிக்கப்படுகிறார். சில சிலைகளில் பெகுலா மற்றும் லக்ஷ்மிந்தர் உடன் காணப்படுகிறார். தென் பெங்காலத்தில் வீடுகளிலும் கோவில்களிலும் வழிபாடு நடைபெறுகிறது. விஷ்ணுவுடன் சேர்த்து காக்டஸ் கிளை, மனசா மற்றும் துளசி செடி விஷ்ணு மூலம் வழிபாடு செய்யப்படுகிறது. அசாமில் ஓஜா பாலி என்ற நாட்டுப்புற இசை நாடகம் முழுவதும் மனசா தேவியை மையமாக கொண்டது. விழாக்கள்: Nag Panchami சிராவண மாதத்தில் ஜூலை ஆகஸ்ட் நடைபெறும் பாம்பு வழிபாட்டு திருவிழா. பெண்கள் விரதம் இருந்து பாம்பு புற்றுகளில் பால் ஊற்றுவர். கொல்கத்தா லாலா பாகன் Manasa Devi கோவில் கடந்த 120 ஆண்டுகளாக நவம்பர் முதல் பிப்ரவரி வரை வருடாந்திர வழிபாடு நடைபெறுகிறது. பெங்கால சமூகத்தில் மனசா வட பெங்கால ராஜ்பன்சி மக்களிடையே பிஷோஹோரா பத்மாவதி என அழைக்கப்படுகிறார். கிழக்கு பெங்காலத்தின் இன்றைய பங்களாதேஷ் கீழ் சாதி இந்துக்களிடையே மிகச் சிறப்பாக வழிபடப்படுகிறார். வணிக சமுதாயங்களில் மனசா மிக முக்கிய தெய்வமாக விளங்குகிறார். Manasamangal கதையின் சந்தோ மற்றும் பெகுலா ஆகியோர் அவரது வழிபாட்டை முதலில் பரப்பியதாக நம்பப்படுகிறது.